வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம் வந்து கொஞ்சம் அரசியல் களத்தையும் அலசுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். அரசியல் களம் அப்படின்னு இப்போ ஏன் பேசணும் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, தேர்தலுக்கு தயார் நிலையில் வைக்கணும் இயந்திரங்களை அப்படின்னு. அப்போ எதனால் அந்த அறிவிப்புன்னு நம்ம கொஞ்சம் போய் பார்க்கும்போது, இந்த டிசம்பரோட ஊரக உள்ளாட்சி தேர்தல் அந்த பதவிக்காலம் வந்து முடியுது. அப்போ அந்த பதவிக்காலம் முடிஞ்சதுன்னா அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வைக்கிறதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உள்ளாட்சி தேர்தல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இருபத்தி நாலு டிசம்பரோட அவங்களோட பதவிக்காலம் முடியுது. இந்த கவுன்சிலர், வார்டு மெம்பர், மேயர், இவங்களோட இந்த நகராட்சி மன்ற தலைவர்கள் இந்த பதவிக்காலம் முடியுது. அப்போ இந்த எலெக்ஷனுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. அப்போ நம்ம தமிழகத்தில் எத்தனை மாவட்டம், எத்தனை ஊராட்சி ஒன்றியம், எத்தனை மேயருக்கான பதவிகள் இருக்குது, எத்தனை பிரசிடெண்ட்டு, வார்டு மெம்பர் அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த அரசியல் கட்சிகளோட நிலைப்பாட்டுக்கு போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உள்ளாட்சி தேர்தலை எதிர்பார்க்கலாம். அது இந்த டிசம்பர்லேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம், எப்போனாலும் அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மக்கிட்ட முப்பத்தாறு மாவட்டங்கள் இருக்குதுங்க. அந்த முப்பத்தாறு மாவட்டங்களில் அறநூற்றி ஐம்பத்தஞ்சு மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர்களை எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. அதே மாதிரி முந்நூற்றி எண்பத்தெட்டு ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது. ஆறாயிரத்தி நானூற்றி எழுவத்தோரு ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அந்த பதவிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிராம ஊராட்சிகள் இருக்குது. அதே எண்ணிக்கையில் கிரா கிராம ஊராட்சி தலைவர்களையும் தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு ஊராட்சிக்கு ஒரு தலைவர் அந்த எண்ணிக்கையில் இருக்காங்க. அதே மாதிரி தொண்ணூத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தேழு கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் பதவி இருக்குது. அத்தனைக்கும் தேர்தல் நடக்கும். இத்தனை மெம்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல் இருக்குது. அதே மாதிரி நகர்ப்புறத்தில் பார்த்தோம்னா இருபத்தோரு மாநகராட்சிகள் இருக்குது. அப்போ அங்கே இருபத்தோரு மேயர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதிமூ ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு மாநகராட்சி வார்டு உறுப்பினர்கள் பதவி இருக்குது. அதே மாதிரி நூற்றி முப்பத்தெட்டு நகராட்சிகள் இருக்குது. மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு நகராட்சி வார்டு உறுப்பினர்கள் அந்த வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நானூற்றி தொண்ணூறு பேரூராட்சிகள் இருக்குது. ஏழாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஓரு பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள் பதவி இருக்குது.
அதே மாதிரி இத்தனை பதவிகளுக்கான தேர்தல் நடக்கும். அப்போ இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு கட்சிகள் அப்படின்னு நம்ம தமிழகத்தில் பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு அஞ்சு தான் சொல்ல முடியும். கட்சின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, நூற்று கணக்கில் இருக்குது. ஆனால் நம்ம உதிரிகளெல்லாம் சொல்ல முடியாதுல்ல. தனிச்சு நிற்கிற அந்த திராணி உள்ள கட்சிகளை தான் நம்ம கட்சிகள்னு சொல்ல முடியும். ஒரு கட்சிக்கு பின்னாடி போய் நிற்கிறாங்கன்னா அதை நம்ம தனிச்சு ஒன்றும் சொல்ல முடியாது. அப்படி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இங்கே பாரம்பரிய கட்சியாக இருக்கிறாங்க, டிஎம்கே இருக்கிறாங்க, அதிமுக இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கு பின்னாடி தான் நிறைய கட்சிகள் கூட்டு சேருவாங்க. அதே மாதிரி இப்போ போன தேர்தலில் இருந்து பிஜேபி தனிச்சு இருக்கிறாங்க, அவங்க தனியாக நிற்கிறாங்க. அவங்க பின்னாடி ஒரு சில உதிரி கட்சிகள் இருக்கிறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி இருக்காங்க, அவங்க எப்போவுமே தனிச்சு. அதாவது இந்த எண்ணிக்கையில் வர்றது தாங்க முக்கியம். தமிழ்நாட்டில் எத்தனை பார்ட்டி நிற்கும் அதுதான் முக்கியம். பின்னாடி நிற்கிற உதிரி கட்சியெல்லாம் பெருசாக நம்ம பேச முடியாது. அப்போ டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, நாம் தமிழர் கட்சி, இப்போ புதுசாக இணைஞ்சிருக்கிற இளைய தளபதியோட டிவிகே, தமிழக வெற்றி கழகம், இந்த கட்சியும் இப்போ இவங்களும் தனிச்சு தான் இருப்பாங்க, பின்னாடி யார் பின்னாடி போக மாட்டாங்க அப்படின்னு நம்புகிறோம். அப்போ இந்த கட்சிகள் தான் அங்கே தேர்தலை சந்திக்க போகிறாங்க. இவங்க தான் முன்னோடியாக நிற்பாங்க முன்னாடி. ஆனால் இந்த உள்ளாட்சி தேர்தலில் பெரும்பாலும் கட்சிகளை வந்து அதாவது முன்னிறுத்தி நடக்கிறதுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த கட்சிகள் எப்போ வருவாங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்ச விட்டு பேரம் பேசி அது தனி நடக்கும். அது இங்கிட்டு இருக்கவர் அங்கிட்டு போயிடுவார், அங்கிட்டு இருக்கவர் இங்கிட்டு வருவார். அப்போ தான் அந்த கட்சிகளோட வேலைப்பாடு இருக்கும். பெருசாக கட்சி அப்படின்னு நம்ம இதில் கொண்டு வர முடியாது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஊர் கூடி பேசுவாங்க. ஒரு ஊருன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஊராட்சி, அந்த ஊரில் மொத்தமாக பேசி இவரை தேர்ந்தெடுத்துருவோம் அப்படின்னு தே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் இந்த மாதிரியே தேர்ந்தெடுத்துருவாங்க. அந்த மக்கள் அதுக்கு இசைவு கொடுப்பாங்க. இப்போ நான் ஒரு ஊரில் இருக்கிறேன், என் ஊரில் எல்லாம் மொத்தமாக பேசி நம்ம இவரை தேர்ந்தெடுப்போம், இவரை நம்ம ஊருக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுவாங்க. எல்லாம் கூட்டமைப்பு தானே, ஊரே சமுதாயம் கூட்டமைப்பு தான். அப்படி முடிவு பண்ணி தேர்ந்தெடுக்கக்கூடியது ஒரு வகை. அது ஒரு நாற்பது சதவீத வேட்பாளர்கள் அதில் தேர்வாகி வந்துடுவாங்க. அந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, ஊர் சொன்னால் போடுவாங்க, அப்படி வந்துடும். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா சமுதாயங்கள் பேசி, இப்போ ஒரு சில இடங்கள்ல மெஜாரிட்டி சமுதாயம் இருப்பாங்க, அவங்களாம் ஒன்று சேர்ந்து பேசி அவங்க தேர்ந்தெடுப்பாங்க வேட்பாளரை. அப்படி பேசி ஒரு இருபது சதவீத வேட்பாளர்கள் வந்துருவாங்க. எல்லாம் தேர்தல் தான், ஓட்டு தான், ஆனால் எல்லாம் பேசி முடிவு பண்ணி தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி ஒரு இருபது சதவீதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் எலெக்ஷனில் நிற்கிறாரு, அவரோட மக்கள் சேவை, அந்த மக்கள் சொன்னால் அவர் எப்படி முன் வருவார், மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எந்த அளவுக்கு களத்தில் இறங்கி வேலை பார்ப்பார். இப்போ உதாரணத்துக்கு என் வீட்டுக்கிட்ட வாராங்கல் அடைச்சிருச்சு அப்படின்னா அங்கே ஒருத்தரை போய் நான் அண்ணன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அப்படியா அந்த உடனே சரி பண்ணிடுவோன்னு ஒன்று அவரே வந்து சரி பண்ணுவார், அப்படி இல்லைன்னா ஆளை கூட்டு வந்து சரி பண்ணுவார். ஆனால் அவர் இந்த மாதிரியே பேர் வாங்கியிருப்பார். பைப்பில் தண்ணி வரலன்னா அதுக்கு உடனே வேலை செய்வார். அதே மாதிரி ம எனக்கு ஒரு முதியோர் பென்ஷன் வரலன்னா அதுக்கு உதவி பண்ணுவார். இப்படி மக்களை தேடி போய் உதவி செய்யக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க பாருங்க. அவங்க நின்று எலெக்ஷன்ல அவங்க வெற்றி பெறுறது வந்து ஒரு முப்பது சதவீத நபர்கள் இந்த மாதிரி வருவாங்க. இவங்க தாங்க உண்மையான மக்கள் தொண்டன், நல்ல தலைவன் அவங்க தான். அப்படி ஆட்கள் வெற்றி பெற்று வந்தால் அந்த ஊருக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து அரசு உரிமைகளும் நம்மளை வந்து சேரும், எல்லா திட்டங்களும் அந்த மக்களுக்கு வந்து சேரும். அவங்க தான் நல்ல தலைவர்கள். அப்படி ஒரு முப்பது சதவீத மக்கள் வந்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த பதவியை தக்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ தொண்ணூறு சதவீதம் நம்ம பார்த்துட்டோம், இன்னும் பத்து சதவீதம் தான். இந்த பத்து சதவீத வேட்பாளர்கள் யார் ஜெயிப்பாங்கன்னா, அதாவது இந்த ஊரில் தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பார் அவர் தான். அதுக்கு என்ன காரணம்னா அவர் நல்லதே பண்ணிக்கிட்டு இருப்பார் அந்த ஊருக்கு. வேற வேட்பாளரை அந்த மக்களும் யாரும் விரும்பவும் மாட்டாங்க, யாரும் நிற்கவும் மாட்டாங்க. இவங்களே வெற்றி வேட்பாளராக இருப்பாங்க, எதிர்த்து கூட நிற்க மாட்டாங்க யாரும். அந்த அளவுக்கு தக்க வச்சிருக்கிற பதவியை தலைவர்கள் இருக்காங்க. அவங்க ஒரு பத்து சதவீதம் இதில் ஜெயிச்சிருவாங்க. மொத்தம் நூறு சதவீதம் வந்துருச்சா? இப்படி தாங்க இந்த பஞ்சாயத்து தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல் இப்படி தான் போயிருக்கும். அப்போ இந்த மாதிரி நடந்து முடிய போகிறது தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலை அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு கலை திருவிழாவாக இது நடக்கும். ஒரே கிராமத்துக்குள்ளே கொட்டு சத்தம் பாட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு நல்லாயிருக்கும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டமன்ற தேர்தலை எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி கண்ணோட்டம் இருக்குது. கட்சிகள் இப்போதைக்கு இப்படித்தான் இருக்குது. ஒவ்வொரு இதுக்கு பின்னாடியும் கூட்டணிகள் மாறுறதுக்கு சிறு வாய்ப்பு தென்பட்டிருக்கு இப்போ தான். அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க அப்படியே சலசலப்பு உண்டு பண்ணி ஒரு சில ஆதாயங்களும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல அந்த உதிரி கட்சிகள், அதுக்கான வேலையை அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது போக பேசலாம் நம்ம அடுத்த வீடியோவில். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இனிய இரவாக அமையட்டும். நன்றி.